கீர்த்தனா,
வாடா, என்ன சமைக்கட்டும்?
அதெல்லாம் இருக்கட்டும். லூசா நீ? உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொல்லுவாங்க. வேலைக்கு போகாத பையனை கல்யாணம் பண்ணிட்டு நான் வேலைக்கு போறேன் பாத்துக்கிறேன்னு சொல்லி தத்துவம்லாம் சொல்லிட்டு இருக்க. உன் ரேஞ்ச் என்னன்னு தெரியுமா? காலேஜில் எவ்வளோ பேர் உன் பின்னாடி சுத்திட்டு இருந்தாங்க. அவங்களெல்லாம் விட்டுட்டு கேவலம் இவ்வளோ போயிட்டு என்னால் நம்பவே முடியல. வேலைக்கு போகிறது ஒரு வகையான கமிட்மெண்ட். அந்த கமிட்மெண்ட்டே இல்லாதவன் எப்படி உன் வாழ்க்கை போகிறான் நல்லா பார்த்துப்பான் நீ நம்புற?
வினோத், சி, நீ என் ஃப்ரெண்டுங்கிறதுனால நீ சொல்றதெல்லாம் என்னால கேட்டுட்டு இருக்க முடியாது. நீ சொல்றதெல்லாம் கேட்டுட்டு ஆடுற அளவுக்கு நான் என்ன முட்டாள்னு நினைச்சியா? அவன் வேலைக்கு போகாததுல எனக்கே எந்த பிரச்சனையும் இல்ல, உனக்கு என்ன பிரச்சனை அதுல? மோரோவர், இன்னியோட ஒருத்தவங்களை கேவலமா பேசுறத நிறுத்திக்கோ. அவனை பத்தி உனக்கு என்ன தெரியும்னு பேசிட்டு இருக்க?
கீர்த்தனா, நான் ஜென்ரலாக தான் சொன்னேன்.
நீ எதுவும் ஜென்ரலா பேச தேவையில்ல. அவனை பத்தி ஃபர்ஸ்ட் உனக்கு என்ன தெரியும்? நீ கிளம்பு வினோத், நான் உனக்கு அப்புறமா கால் பண்றேன்.
ஏய், வினோத் எங்க?
வினோத்க்கு ஏதோ வேலை இருக்குன்னு அவன் சீக்கிரம் கிளம்பிட்டான். உன்னை ரொம்ப பிடிச்சதுன்னு சொன்னான். அடுத்த வாட்டி கண்டிப்பா வீட்டுக்கு வரேன்னு சொன்னான்.
கீர்த்தனா, ரெண்டு பேர் பேசினதை நான் கேட்டுட்டேன்.
ம்?
அவன் சொன்னதுலயும் எதுவும் தப்பு இல்லையே. உத்தியோகம் புருஷ லட்சணம் தானே. நான் சீக்கிரமா வேலைக்கு போனா தானே உனக்கும் பெருமையா இருக்கும்.
டேய், என்னடா லூஸ் மாதிரி பேசுற? இந்த மாதிரி மத்தவங்க சொல்றாங்கன்னு நீ வேலைக்கு போயிட்டனா உன்னோட ட்ரீம் என்ன ஆகுறது? இங்க பாரு, நீ கண்டிப்பா ஒரு நாள் ஜெயிச்சிருவேன்னு எனக்கு தெரியும். ஆனா இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாதுல்ல, அதான் இப்படி பேசுறாங்க. இங்க பாரு, இன்னொரு வாட்டி நீ இந்த மாதிரி மத்தவங்க சொல்றாங்கன்னு வேலைக்கு போறேன்னு சொல்றேன்னு வச்சுக்கோயேன், நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன்.
லவ் you D.
பாரா, கல்யாணத்துக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் சொல்றேன்.
இதை விட நிறைய சொல்ல வருவேன்.
போதும் போதும், நீ தள்ளியே இரு.
அப்படியா?
அப்படிதான்.